Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த health டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பதினேழு விதமான காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. எல்லாமே வந்து போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேலரியுமே இருக்குது, ஏஜ் லிமிட் இருக்குது, அண்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுமே வந்து இருக்குது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
health டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து இது. இதில் வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அது இங்கே வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டு சாரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு நம்பரு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் மொத்தம் பதினேழு விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி அதற்கான என்னென்ன போஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் ஏஜ் லிமிட்டு, அப்புறம் எவ்வளோ சேலரி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சில போஸ்டிங்களுமே வந்து இருக்குது. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அந்த போஸ்ட்டுக்கு பாருங்கள், எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். Eighty eighty thousand sorry eight thousand five hundred per month வந்து அதற்கான சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ ரேடியோகிராஃபர்னால் அந்த ரேடியோலாஜிக்கல் அசிஸ்டன்ட் அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி முந்நூறுரூபா வந்து சேலரி. ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேப் டெக்னீஷியன் அதுக்கு வந்து டென்த்து டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த லே லேப் டெக்னீஷியன் அந்த கோ கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். பதிமூணாயிரம் ரூபாய் பர் மந்த் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து அட்டெண்டருக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். பத்தாயிரம் ரூபாய் பர் மந்த்து. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? யார் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி இந்த ரா ராமநாதபுரம் அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கிருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஓராம் தேதி லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து இதில் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க கொடுக்குறேன். அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஓகேவா? இங்கிலீஷ்லையுமே வந்து அட்ரஸ் இருக்குது பாருங்கள், எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோன்ட்டு. தேவைப்படுறவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான். டிஸ்ட்ரிக்ட் health சொசைட்டி ராமநாதபுரத்துல இருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.